இந்த செய்தியை அதிர்ச்சியாக இருக்கலாம் உங்களுக்கு. ஆனால் நமக்கு கிட்டி இருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் என்ன பேசப்பட்டிருக்கிறது, என்ன விடயங்கள் எடுத்து வைக்கப்படுகிறது என்பதை மையப்படுத்திய கருத்துக்களைத்தான் நாம் எடுத்து வைக்க முடியும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஐநா மன்றத்திற்கு சென்றிருக்கக்கூடிய விடயங்களை மையப்படுத்தி பரபரப்பான செய்திகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனாவுடைய நகர்வுகளை அவரே தன்னுடைய காணொலியாக வெளியிட்டு கொண்டிருக்கின்றார். இவைகள் இப்பொழுது அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் வைத்தியர் அர்ஜுனாவை தேச விரோத வழக்கில் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை ஆட்சியாளர்கள் எடுப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்கின்ற ஒரு செய்தி வருகின்றது. இது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியாவிடனும் இப்பொழுது கசிய தொடங்கி இருக்கக்கூடிய இந்த செய்தி வதந்தியாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்பதுதான் நிஜம். இந்த காணொலியில் அது சார்ந்த ஒரு தேடலோடு நாம் பயணிக்கலாம். எனவே எங்களுடைய இந்த காணொலியை கடைசி வரை பாருங்கள். முடிந்தால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். அதாவது தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளுக்கு முதன்மை கொடுத்து மிக தீவிரமான தேடலோடு எங்களுடைய காணொலிகள் வந்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் ஆதரவு கொடுத்தால்தான் அது சிறப்பாக செயல்படுவதற்கான ஒரு களத்தை எடுக்கும் என்று உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லி எங்களை ஆதரிக்க சொல்லுங்கள். தொடர்ந்து நாம் இது சார்ந்த பல விடயங்களை குறித்து அலசுவோம். இன்று வைத்தியர் அர்ஜுனாவிற்கு பெரும் சிக்கலை இன்றைய இலங்கை அரசாங்கம் உருவாக்க தொடங்கி இருக்கிறதா? இது இன்று நம் மனதிற்குள் எழும்பி இருக்கக்கூடிய கேள்வி. இந்த கேள்விக்கான விடைகளை பார்க்கின்ற பொழுது அது அதிர அதிர வைக்கக்கூடிய ஒரு களங்களாகத்தான் இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஐநா மன்றத்திற்கு செல்லும் பொழுது பல விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை காணொலியாக வெளியிட்டிருந்தார். அந்த காணொலிகளாக அவர் வெளியிட்ட பொழுது பலரிடமிருந்து விமர்சனங்கள் வந்தது. எத்தனையோ நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்படித்தான் ஐநா மன்றத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் சாதிக்காத ஒன்றையா இந்த வைத்தியர் போய் சாதித்து விடப் போகின்றார்? ஏதோ அவருக்கு பண தேவை இருக்கிறது, அங்கு இருக்கக்கூடிய பலரை சந்தித்து பணம் பெறுவதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காக தமிழருடைய பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு பேசுவதாக நாடகம் நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர் இங்கே நமல் ராஜபக்சேயோடு பேசிக்கொண்டு இருந்ததை நமக்கு தெரியாதா? அவர்களோடு கொஞ்சி குலாவிக் கொண்டிருந்த அந்த விடயங்கள் நமக்கு தெரியாதா என்கின்ற ஏளன பாட்டுகள் தொடர்ச்சியாக வைத்தியர் மீது வைக்கப்பட்டது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அதை குறித்து கவலைப்பட்டாரா? இப்படிப்பட்ட செய்திகள் ஓடுகிறது என்பது அவருக்கு தெரியுமா என்பதெல்லாம் தெரியாது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தெளிவாக அவருடைய பயணம் இருக்கிறது என்பதை அவருடைய ஒவ்வொரு நகர்வுகளும் எடுத்து வைக்கின்றது. முதல் கட்டமாக, அதாவது நாடாளுமன்றத்தில் தனக்கு பேசுவதற்கான ஒரு களம் இந்த அரசு கொடுக்கவில்லை. சபாநாயகர் அதற்கான வாய்ப்பை கொடுக்கவில்லை. சுமார் இருபத்தி ஏழாயிரம் மக்கள் வாக்களித்து என்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். அப்படி தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய மக்களுடைய குறைகளை நான் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைக்க வேண்டும். ஆனால் அதற்கான களங்கள் கொடுக்கப்படுகிறதா என்றால் இல்லை. எனவே இதற்கு ஒரு தீர்வு வேண்டும் என்பதை மையப்படுத்தி சபாநாயகர் மீது ஒரு புகாரை கொடுக்கின்றார் இன்டர்நேஷனல் பார்லிமெண்ட் என்கின்ற அந்த கமிட்டியிடம். அது அந்த கமிட்டியிடம் அவர் அந்த புகாரை கொடுத்த பொழுது பல ஊடகங்கள் விழிப்படைந்து விட்டன. வைத்தியர் அர்ஜுனா மிக தெளிவாக பயணித்துக் கொண்டு இருக்கிறார் என்கின்ற ஒரு கருத்துக்களை பதிவிட்டார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அதன் பின்பு செய்ததுதான் மிகப்பெரிய ஹைலைட் என்று குறிப்பிடுகிறார்கள். அது என்னவென்றால், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஐநா மன்றத்தின் ஆணையரை சந்தித்து பேசியிருக்கிறார். சந்தித்து பேசி சில ஆதாரங்களை கொடுத்திருக்கிறார் என்கின்ற செய்திகள் வருகின்றன. அப்படி என்ன ஆதாரங்களை கொடுத்திருக்கிறார் என்றால், தமிழ் மக்களுக்கு எதிராக இன்றைய அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயம், முன்பு நடந்த விடயங்கள், தமிழ் மக்கள் இன்னும் எவ்வளவு சொல்லொண்ணா துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள், செம்மணியில் நடந்த விடயத்தின் பின்னணியில் இருக்கக்கூடிய நகர்வுகள் என்ன, இவைகள் அனைத்தையுமே ஆதாரங்களோடு ஐநா மன்றத்தின் ஆணையரிடம் கொடுத்திருக்கின்றார். மேலும் ஒரு ஒரு சிலரிடம் இது சார்ந்த தகவல்களை அவர் எடுத்து வைத்திருக்கின்றார். தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களால் குறிப்பிடக்கூடிய விடயத்தின் பின்னணியில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய தகவல் இதுதான். நான் இன்னும் இங்கு சுவிட்சர்லாந்தில் ஒரு மாத காலம் நான் இருக்க இருக்கிறேன். அந்த ஒரு மாத காலம் இருந்து தமிழர்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வை கொடு குடித்து ஐநா மன்றத்தில் அதற்கான நகர்வுகளை எடுத்து வைத்து அதற்கு விடை காணாமல் நான் திரும்ப போவதில்லை. என்னை குறித்து என்ன விதமான கதைகள் வேண்டுமென்றாலும் பேசிக்கொள்ளுங்கள். இந்த ஒரு மாதம் நான் காணாமல் போய்விட்டேன் என்று கூட பேசிக்கொள்ளுங்கள். அதை குறித்து எனக்கு கவலை இல்லை என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார். ஆனால் இங்குதான் பெரும் சிக்கலை இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஆதாரங்களோடு ஐநா மன்றத்தின் உயர் அதிகாரிகளை சந்தித்து அது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார் என்கின்ற விடயம் ஆட்சியாளர்களை கதிகலங்க வைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். மிகவும் ஆட்சியாளர்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் பெரும் அழுத்தத்தை கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். நம் நாட்டு இராணுவத்தின் மீதும் இராணுவம் சார்ந்த நடவடிக்கையின் மீதும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதாவது ஒரு எதிர்மறையான கருத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். இது நம் நாட்டை காட்டிக் கொடுப்பது போன்ற ஒரு விடயம். எனவே வைத்தியர் அர்ஜுனா மீது தேச விரோத வழக்கை பதிவு செய்து அவரை கைது செய்வதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதை மையப்படுத்தி ஒரு சிலர் அழுத்தம் கொடுத்திருப்பதாக செய்திகள் வருகின்றன. இந்த செய்திகள் உண்மையா அல்லது திட்டமிட்டு வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக பரப்பப்படுகின்ற ஒரு செய்தியா என்கின்ற ஒரு கேள்வி ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே வேளையில், நமக்கு கிட்டிய தகவல்களின் அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனா மீது கடும் சினத்தில் இலங்கை ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். எனவே வைத்தியர் அர்ஜுனா மீது ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கான களத்தை அவர்கள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏறக்குறைய நாடாளுமன்ற பதவியை கூட வைத்தியர் அர்ஜுனா இழப்பதற்கான சூழலை எப்படி உருவாக்கலாம் என்று சிந்தித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன.
இது வதந்தியாக இருக்க வேண்டும் என்பதுதான் பெரும்பாலான தமிழ் சொந்தங்களுடைய ஒரு எண்ணமாக இருக்கின்றது. ஆனால் ஆட்சியாளர்கள் இதை வதந்தியாக வைத்திருப்பார்களா அல்லது தங்களுடைய இராணுவத்திற்கு எதிரான ஒரு கருத்தாக இது பதிவாகியிருக்கிறது என்கின்ற கோணத்தில் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான நகர்வுகளை எடுப்பார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. எப்படியும் அரசு அரசு சார்ந்தவர்கள் தனக்கு எதிரான ஒரு நகர்வை எடுப்பார்கள் என்பதை வைத்தியர் அர்ஜுனா புரிந்து வைத்திருக்கிறார் என்பதை நாம் இங்கு தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. நாம் போய்விட்டு ஐநா மன்றத்திடம் நாம் அந்த குறைகளை எல்லாம் சொல்லிவிட்டு அந்த ஆதாரங்களை கொடுத்துவிட்டு உடனடியாக திரும்பி வந்தால் அதற்கு தீர்வு கிடைக்காது. எனவே நாம் அங்கிருந்து அதற்கான தீர்வு என்ன என்பதை புரிந்து தெரிந்து கொண்ட பின்பு நாம் திரும்பி வந்துவிடலாம் என்கின்ற அடிப்படையில் ஒரு மாத காலம் இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சுவிஸில் இருப்பதாக அவர் திட்டமிட்டிருக்கிறார். அப்படி என்றால் அவருக்கே தெரிந்திருக்கிறது, நாம் இலங்கைக்குள் வந்தால் நம்மை திரும்பி அனுப்புவதற்கான சூழலை உருவாக்க மாட்டார்கள். ஒருவேளை நம்மை கைது செய்வதற்கான களங்களை கூட இவர்கள் எடுக்கலாம். நாம் இப்பொழுது சிறை செல்வதை குறித்து பயப்படவில்லை. ஆனால் தமிழ் மக்களுக்கான ஒரு விடியலை நாம் கொண்டு வர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கிறோம். அதை நாம் முடித்துவிட்டு செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர் உறுதியாக இருக்கிறார். தான் பதிவிட்ட காணொலியில் அதை மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். இங்கு நீங்கள் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பியிருக்கிறீர்கள். அவர்கள் எல்லோருமே உங்களிடம் பதினாறு ஆண்டுகளாக ஒரு கதையை பேசியிருக்கிறார்கள். நாங்கள் உங்களுக்காக தான் பேசிக்கொண்டிருக்கிறோம், நாங்கள் உங்களுக்காக தான் பேசிக்கொண்டிருக்கிறோம் என்று. ஆனால் யாரும் உங்களுக்கான நகர்வுகளை எடுத்தார்களா என்றால் இல்லை. முதல் முதலாக நான் அந்த நகர்வை எடுத்திருக்கிறேன். இதனால் என்ன சிக்கல் வரும் என்பது எனக்கு தெரியும். அதை குறித்து நான் கவலைப்படவில்லை. எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் துணிந்து செய்யாத ஒரு விடயத்தை நான் செய்திருக்கிறேன். அதை குறித்து நான் உங்களுக்கு விவரமாக பேச இருக்கிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஆதாரங்கள் என்ன? அங்கு ஐநா மன்றத்தின் ஆணையர்கள் கொடுத்திருக்கக்கூடிய உறுதிமொழிகள் என்ன? வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகள் இலங்கை இராணுவத்திற்கும் இலங்கை ஆட்சியாளர்களுக்கும் எதிராக பிற நாடுகளில் இலங்கையை காட்டிக் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறி இருக்கிறதா? இந்த கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இதே வேளையில் இன்னொரு பிரச்சனையும் இருக்கின்றது. இப்பொழுது ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு கருத்தை எடுத்து வைத்திருக்கிறார். அவர் என்ன கருத்தை எடுத்து வைத்திருக்கிறார் என்றால், நான் அரசுக்கு எதிரான சாட்சியாக நான் ஐநா மன்றத்தில் சாட்சி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எப்பொழுது ஐநா மன்றத்திற்கு சென்றாரோ அப்பொழுதே பல மாற்றங்கள் அரங்கேற தொடங்கிவிட்டது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது.
இதுவரை உள்ளூர் பொறிமுறை போதும் என்று மறைமுகமாக பேசிக்கொண்டிருந்தவர்களெல்லாம் இப்பொழுது அலறி பிடித்து கொண்டு நாங்கள் அரசுக்கு எதிரான கருத்துக்களை சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய களங்கள் உருவாகி இருக்கிறது என்றால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அங்கு அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார் என்பதுதான் நிஜம். அதுபோல நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த செய்திகள் வதந்திகளாக இருக்க வேண்டும் என்பது மனதளவில் நாம் எண்ணக்கூடிய ஒரு விடயமாக இருந்தாலும் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான ஒரு நடவடிக்கையை எடுப்பதற்கு அரசு திட்டமிட்டு இருக்கிறது என்பது மட்டும் நிஜம். அது இராணுவத்தை காட்டிக் கொடுத்து விட்டார் என்கின்ற அடிப்படையில் இருக்குமா, அல்லது அரசுக்கு எதிராக வெளிநாட்டுகளோடு இணைந்து சதி செய்தார் என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்குமா என்கின்ற விடயங்கள் தான் இப்பொழுது கேள்விகளாக எழும்பி இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக அரசு ஒருவேளை நடவடிக்கை எடுப்பதற்கான களத்தை எடுக்குமே என்றால் மக்கள் அவருக்காக திரண்டு போராட்டத்தை நடத்துவதற்கு தயாராவார்களா என்கின்ற விடயத்தில் பல மர்மங்கள் இருக்கிறது என்றுதான் குறிப்பிடுகின்றார்கள். தற்பொழுது உள்ள சூழலில் மிக வேங்கையாக பாய்ந்திருக்கிறார் வைத்தியர் அர்ஜுனா என்பதில் மாற்று கருத்தல்ல. வைத்தியர் அர்ஜுனா கொடுத்திருக்கக்கூடிய தகவல்களும் ஆதாரங்களும் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் என்கின்ற விடயத்திலும் மாற்று கருத்தல்ல. ஒரு மாதம் வைத்தியர் அர்ஜுனா வெளிநாட்டில் இருந்து இது சார்ந்த அனைத்து விடயங்களையும் முடித்துவிட்டு தமிழர்கள் விடயத்தில் ஒரு மாற்று களத்தோடு அவர் முன்னேறுவார் என்பதிலும் மாற்று கருத்தல்ல. ஆனால் இலங்கைக்குள் வரக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா சிறைக்கு செல்வதற்கான களம் உருவாக்கப்படுமா என்கின்ற விடயம் கேள்விகளாக இப்பொழுது மனதிற்குள் எழும்பி நிற்கின்றன. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் என்பார்.